M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூடுவாஞ்சேரி கூடுதல் ஆணையர் மகேஸ்வரி தலைமையிலையும் தாம்பரம் துணை ஆணையர் பவன்குமார் ரெட்டி தலைமையிலையும் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை திடீர்னு அதிகாலை ஐந்து மணிக்கெல்லாம் கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, kaatankulathur உள்ளிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் தங்கும் விடுதிகளை அலசி ஆராய்ஞ்சாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கஞ்சா பயன்படுத்துவதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல பதினோரு பேரை அவங்க கைது பண்ணாங்க. கிட்டத்தட்ட அந்த கைதின் போது வந்த செய்தி என்ன அப்படின்னா, ஐம்பது கிலோவுக்கும் மேல கஞ்சா வந்து பயன்பாட்டு இருந்துக்கிறது. கஞ்சா மட்டும் இல்ல, கஞ்சா, ஹூக்கா, அதே போல வந்து எல்எஸ்டி ஸ்டாம்பு, மெத்து, இது போன்ற பல்வேறு போதைப் பொருட்கள், இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடிய எந்திரங்கள், கஞ்சா பயன்படுத்தக்கூடிய பைப்புகள், இது எல்லாமே வந்து மாணவர்கள்ட்ட எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அபிஷியலாக காவல்துறை வச்சிருக்காங்க, அரை கிலோ கஞ்சா பிடிச்சிருக்கிறோம், ஹூக்கா வந்து ஆறு கிலோ பிடிச்சிருக்கிறோம், மாணவர்கள்ட்ட வச்சிருந்த பல்வேறு போதைப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட எந்திரங்களை கைப்பற்றிருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. கிட்டத்தட்ட இந்த கல்லூரி காட்டாங்குளத்துறை சம்பந்தப்படுத்தி நடத்தப்பட்ட இந்த கஞ்சா வேட்டையில ஒரு மிகப்பெரிய கல்லூரியுடைய பெயர் வந்து அடிபட்டிருக்கிறது. இந்தியாவில் டாப் ரேங்கிங்ல இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி. அதே போல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகம் அது. அதே போல முப்பத்தி ரெண்டு மூவாயிரத்தி இரநூறுக்கு மேலே ஃபேக்கல்ட்டி இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் திருச்சி மற்றும் சென்னை மட்டும் இல்லை, சென்னையில் பல்வேறு பகுதிகளில், திருச்சி உள்ளிட்ட பகுதியில் பல்வேறு இடங்கள்ல அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்திய அளவில் புகழ்பெற்ற ஒரு கல்லூரி. அந்த கல்லூரியில் சாதாரணமாக ஒரு நடுத்தர வர்க்கமோ இல்லை அதுக்கு கீழே உள்ளவங்களோ படிக்க முடியாது, நடுத்தர வர்க்கத்துக்கு மேலே உள்ளவங்க தான் படிக்கிறாங்க. இந்த ஹாஸ்டலில் தங்கியிருக்கக்கூடிய பசங்க எல்லாருமே ஓரளவுக்கு அப்பர் மிடில் கிளாஸு, கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் தான் இந்த தனியாக விடுதி எடுத்து தங்கி படிக்கிறாங்க. இந்த மாணவர்கள் தான் இப்போ கஞ்சா பயன்பாடு இருக்கிறது என்கிற செய்தி ஒரு பேரதிர்ச்சியை ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுக்க கொடுத்திருக்கிறது. நம்ம இருக்கிற ஒரே கேள்வி, இந்த கல்லூரியில மட்டும்தான் கஞ்சா பயன்பாடு இருக்கிறதா, இல்லை இந்த கல்லூரியில் சம்பந்தப்பட்ட மாணவர்கள் தங்கும் விடுதிகளை மட்டும்தான் கஞ்சா பயன்பாடு இருக்கிறதா என்றால் இல்லை. கோயம்புத்தூர்ல ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் புறநகர் பகுதியை சேர்ந்த ஒரு தனியார் கல்லூரியுடைய தங்கும் விடுதிகளை கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய காவல்துறை வந்து திடீர்னு ஒரு நூற்றம்பதுக்கு மேற்பட்ட காவல்துறை திடீர்னு ஒரு வேட்டை நடத்துறாங்க, கஞ்சா வேட்டை. அதுல இதை விட அதிகமாக கஞ்சா பயன்பாடு இருப்பது தெரிஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சரை கிலோவை ஸ்பாட்லேயே பிடிச்சிருக்காங்க.
வெறும் கஞ்சா மட்டும் இல்லை, அங்கேயும் கஞ்சா, ஹூக்கா, மெத்து, பல்வேறு போதைப் பொருட்கள், அந்த போதைப் பொருளை பயன்படுத்தும் இயந்திரங்கள், இதை எல்லாவற்றையும் தாண்டி நம்பர் பிளேட்டே இல்லாத ஐம்பத்தஞ்சு பைக்கை பிடிச்சிருக்காங்க. சூலூர், செட்டிப்பாளையம், நீலாம்பூர் இந்த பகுதியில் நடத்தப்பட்ட இந்த ரெய்டில் மாணவர்கள் கைது செய்யப்பட்டாங்க, உடனடியாக ரிமாண்ட் செய்யப்பட்டாங்க. ஏன் ரிமாண்ட் செய்யப்பட்டாங்கன்னா, அளவுக்கு அதிகமான கஞ்சா வச்சிருக்காங்க. ஒருவா ஒரு தனி மனிதன் முப்பது கிராம் வரைக்கும் கஞ்சா வச்சுக்கலாம். கஞ்சா வச்சுக்கிறது தப்பு, ஆனால் சட்டப்படி முப்பது கிராம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஆனால் அவன் அது தாண்டும் போது நூறு கிராம், நூற்றம்பது கிராம், இரநூறு கிராம், ஐநூறு கிராம், இல்லை ஒரு கிலோ நூறு கிராம், அதுக்கு மேலே போக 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 அந்த வழக்கினுடைய தன்மை வந்து அதிகரிக்கும். வழக்கு வந்து நார்கோட்டிக்ஸுக்கு போகும், போதைப்பொருள் தடுப்பு பிரிவுக்கு மாற்றப்படும். அப்போ இந்த முப்பது கிராம் இருபது கிராம்னு வச்சுக்கோங்க, யூசர் தான் அவன், ஒரு பயனாளி தான், அவன் யார்ட்டையோ வாங்கியிருக்கிறான். அப்போ வாங்கினவன் அத்தனை பேரையும் கைது செய்ய வேண்டிய தேவையில்லை, அவனை கண்டித்து அனுப்பி வைக்கும் காவல்துறை. அப்படித்தான் அங்கே காட்டாங்குளத்தில் கைது செய்யப்பட்ட மாணவர்களை ரிமாண்ட் பண்ண கொண்டு போகும்போது நீதிபதி ரிமாண்ட் பண்ணல. இவன் எல்லாருமே யூசர்ஸ் தான், இவன் எல்லாமே கம்மியாக தான் வச்சிருந்துருக்கான். இவனுக்கு யார் கஞ்சா சப்ளை பண்ணாங்க போது மூணு பேர் சப்ளை பண்ணிருக்காங்க, அவங்கள மட்டும் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் கோயம்புத்தூர்ல அளவுக்கு அதிகமான கஞ்சா பயன்பாடு இருந்திருக்கிறது. கஞ்சாவை மட்டும் இல்லை, அவங்க வந்து ஆயுதங்கள் வச்சிருக்காங்க. ஒரு ஏழு கத்தியை பிடிச்சிருக்காங்க, திருட்டு பைக்கு பிடிச்சிருக்காங்க. அப்போ மாணவர்கள் என்ற போர்வையில் சமூக விரோதிகளும் ஊர்ல வந்து ஏதாவது ஒரு ஏதாவது வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் இல்லை குற்ற பின்னணி கொண்டவர்கள் மாணவர்கள் என்ற போர்வையில கூட வீடு எடுத்து தங்கியிருக்காங்க. அதனால கோயம்புத்தூர்ல மாணவர்னு யாராவது வீடு கட்டா கொடுக்காதீங்க அப்படிங்கிற அளவுக்கு காவல்துறை எச்சரிச்சிருக்காங்க. இங்க சென்னையில இந்த பகுதிகளில், அதாவது இந்த கல்லூரி, குறிப்பிட்ட இந்த கல்லூரி சம்பந்தப்பட்ட மாணவர்கள் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருப்பது ஒட்டுமொத்தமான கல்லூரிக்குமே ஒரு பெரிய அவப்பெயரை உருவாக்கி இருக்கிறது. அன்னைக்கு செய்தி முழுக்க இந்த பர்டிகுலர் கல்லூரி குறித்தான் பேசப்பட்டது. எல்லாருக்குமே தெரியும், எஸ்ஆர்எம் கல்லூரி ஒரு புகழ்பெற்ற கல்லூரி, நிறைய மாணவர்களை உருவாக்கிய கல்லூரி, படிக்க வசதியற்ற மாணவர்களுக்கு கூட ஐயா பச்சைமுத்து பாரிவேந்தர் நிறைய படிக்க வச்சிருக்காரு. ஒரு கல்லூரிக்குன்னு ஒரு ரெப்புடேஷன் இருக்கு, அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இந்த மாணவர்கள் எப்படி கெட்டு குட்டிச்சவரா போனா அப்படிங்கிறதான் இப்போ இருக்கிற கேள்வி. இந்த கஞ்சா அப்படிங்கிறது தொன்று தொட்டு இருக்கு, பழங்காலமாக இருக்கு. கஞ்சா வியாபாரி கைது, ஊரில் கஞ்சா வித்தவங்க கைது, பஸ் ஸ்டாண்டில் கஞ்சா வித்தவங்க கைது, தேட்டரில் கஞ்சா வித்தவங்க கைது, கஞ்சா பதுக்கி வச்சிருந்த வியாபாரி கைது, உசிலம்பட்டியில் கைது, தேனியில் கைது, சென்னையில் கைது, வேப்பூரில் கைது, அப்படிலாம் செய்தி நம்ம படிப்போம். இந்த கஞ்சாவுடைய பயன்பாட்டை யார் பயன்படுத்துவான்னா, அதிகமாக கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் தான் கஞ்சாவை அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். பீடி அடிக்கிறவன், குறிப்பாக பீடி அடிக்கிறவங்க, செயின் ஸ்மோக்கர்ஸ் இந்த கஞ்சாவை பயன்படுத்துறாங்க. ஆனால் இன்னைக்கு பீடி சிகரெட்டு பழக்கமில்லாத மாணவர்கள், அவன் செயின் ஸ்மோக்கராக இருக்க மாட்டான், ஸ்மோக் பழக்கம் அவனுக்கு இருக்காது. அவனுக்கு வந்து இந்த கிங்ஸு, கோல்டு ஃபில்டரு இந்த மாதிரியான சிகரெட்டு எதுவுமே அவன் அடிக்க மாட்டான். ஆனால் கஞ்சா பயன்படுத்துவான். கஞ்சா பல பேரில் கிடைக்குது. நமக்கு தெரிஞ்ச பேர் கஞ்சா, கஞ்சா, டோப்பு, ஃப்ளேவரு, வீடு அப்படின்னு பல பேர்களை இந்த கஞ்சாவை அழைக்கிறாங்க.
சர்வ சாதாரணமாக இன்னைக்கு கல்லூரி மாணவருடைய மத்தியில இந்த கஞ்சா புழக்கத்திற்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது எடுத்துக்காட்டு தான் kaatankulathur, எடுத்துக்காட்டு தான் கூடுவாஞ்சேரி, எடுத்துக்காட்டு தான் பொத்தேரி, எடுத்துக்காட்டு தான் கோயம்புத்தூர். ஆனா தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு கல்லூரி மாணவர்கள்ட்டையும் இந்த கஞ்சா புழக்கத்துல சத்தியமா இருக்கு. மாணவர்களுடைய ஹாஸ்டலை திறந்து பார்த்தா இந்த ஒரு வடிவேல் ஒரு படத்துல வந்து விஷால் படத்துல உள்ள எட்டி பாப்பார்ல, ஏய் போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, என்னடா கஞ்சா போட்டு இழுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வாடா ஹாஸ்டல் வாடரா இருப்பாரு. அதே மாதிரி எல்லா அது ஒரு படத்துல சம்பந்தமெல்லாம் எடுக்கல, அதுதான் இன்னைக்கு ஹாஸ்டல்ல நடந்துகிட்டு இருக்கு.
எவ்வளவு புகை, ஒரே கஞ்சா நாத்தமா இருக்கு.
ஹாஸ்டல்ல இந்த கஞ்சா உற்பத்தி ஆகல, கல்லூரிக்குள்ளேயும் இந்த கஞ்சா உற்பத்தி ஆகல. ஆனா மாணவர்களுக்கு இது எப்படி கிடைக்குது? இப்போ மாணவர்கள் தங்கியிருக்கக்கூடிய விடுதிகளில் சோதனை செய்து அந்த கஞ்சாவை பிடித்த காவல்துறையை உண்மையிலே பாராட்டுறோம், வரவேற்கிறோம், வாழ்த்துறோம், மகிழ்ச்சி. ஆனா இந்த கஞ்சா அந்த மாணவர்களுக்கு எப்படி கொடுக்கப்பட்டது? ஒரு மூணு பேர், அவன் ஒரு ஒன்றரை கிலோ வச்சிருக்கான், அவனை பிடிச்சாச்சு. அவனுக்கு மேல நிச்சயமாக ஒரு பெரும் முதலாளி இருப்பான், அதுக்கு மேல இன்னொரு பெரும் பெரும் முதலாளி இருப்பான், அதுக்கு மேல இன்னொரு பெரும் முதலாளி இருப்பான். அவனுங்க யாரும் பிடிக்கிறது இல்லை. இங்க யாரை பிடிக்கிறோம்னா புரோக்கர்ஸ் பிடிக்கப்படுறாங்க, இடைநிலையா இருக்கக்கூடிய சேல்ஸ்மேன்ஸ் பிடிக்கப்படுறாங்க. ஆனா கஞ்சா பெரும் முதலாளிகள் எவனுமே மாட்ட மாட்டான், எல்லாம் சேஃபா இருக்கான். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல எழுபத்தெட்டு கோடி மதிப்புல அஞ்சரை கிலோ எடை கொண்ட மெட்டாஃபத்தமைன் அப்படிங்கிற மெத்து, அந்த கிறிஸ்டல் ஐஸ் மெத்து இருக்கு இல்லையா, அந்த மெத்தாஃபட்டமைன் போதைப் பொருளை பைசல் ரகுமான் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கட்சி பொறுப்பாளர், ராமநாதபுரத்தை சார்ந்த கட்சி பொறுப்பாளர் கடந்த பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பிடிச்சு மாட்டிக்கிட்டார். உடனே கட்சி விட்டு நீக்கிட்டாங்க, அவரை கைது பண்ணிட்டாங்க. ஆனா இது தமிழ்நாடு முழுக்க பேசுபடு பொருளாக மாறிச்சான்னா மாறல. ஏதாவது ஊடகங்கள் இதை டிபேட்டா மாத்திச்சு. ஒரு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இடம், அந்த இடத்துல ஒருத்தன் மெத்த வச்சுக்கிட்டு நிற்கிறான், ராமநாதபுரம் மூலியமா கொண்டு போய் அங்கிருந்து இலங்கைக்கு கடத்துவதற்கு முயற்சி பண்ணான்னு சொல்றாங்க. அவன் ராமநாதபுரத்துக்கு கொண்டு போனானா, இல்லை ராமநாதபுரத்துலேருந்து இங்கே கொண்டு வந்து வித்துட்டு மீதி இருக்கிறத கொண்டு போனானா, இல்லை கிளாம்பாக்கத்தில் வச்சு மாணவர்களுக்கு மாத்துறதுக்காக நின்றுட்டு தானா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்கு. ஏற்கனவே ஜாபர் சாதிக்கு வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இதே மெத்து வித்து மாட்டி பல்வேறு சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டு சிறையில் இருக்கிற இந்த வேளையில அவன் தமிழ்நாடு முழுக்க பேசப்படும் பொருளாக, இந்தியா முழுக்க பேசப்படும் பொருளாக மாறிய சூழ்நிலையில அதே ராமநாதபுரத்தை சார்ந்த அதே திமுகவை சார்ந்த பைசல் ரகுமானு இங்க மெத்து விற்கிறான். இதுல இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இது எஸ்ஆர்எம் கல்லூரி, அது திமுகவுக்கு எதிரான க நபர், அவரு வேற ஒரு கட்சி கூட்டணியில் இருக்காரு, அதனால அவரை டார்கெட் பண்ணி இது நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அங்க மாணவர்கள் கஞ்சா பயன்படுத்திருக்காங்க, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப அதுல இன்னொரு கேள்வியும் பிறக்குது, திமுகவுக்கு சம்பந்தப்பட்ட கல்லூரிகள் எவ்வளவோ கல்லூரிகள் தமிழ்நாடு இருக்குது, அந்த கல்லூரிகள்லாம் கஞ்சா பயன்பாடு இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற ஆய்வையும் தமிழ்நாடு காவல்துறை நிகழ்த்த வேண்டும். எல்லா கல்லூரி மாணவர்கள்ட்டையும் இன்னைக்கு கஞ்சா பயன்பாடு இருக்குன்னு சொல்லி பல்வேறு சமூக வலைதளங்கள்ல ஏன் வந்து ஆர்டிகலா எழுதுறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமான கல்லூரி மாணவர்கள்ட்டையுமே இன்னைக்கு கஞ்சா பயன்பாடு முழுமையாக இல்லைன்னா கூட பத்துலேருந்து பதினஞ்சு விழுக்காடு மாணவர்கள் இதை பயன்படுத்துகிறாங்க. சென்னைக்குள்ள கோயம்புத்தூர்ல அதிகமான பயன்பாட்டில் இருந்திருக்கிறது. சொல்லப்போனால் கல்லூரி ஹாஸ்டலில் தங்குறவன், ஹாஸ்டலுங்கிற பேரில் வீடு தங்குறவன் ஏதோ ஒரு வகையில் இந்த கஞ்சாவை கடந்து வர்றான். அப்போ அதை தடுக்க வேண்டியது கல்லூரியின் கடமை, காவல்துறையின் கடமை, அரசின் கடமை. அதை தமிழ்நாடு அரசு ஒரு விழிப்புணர்வாக கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த கஞ்சா புழக்கத்தையும் பழக்கத்தையும் கட்டுப்படுத்த முடியும். ஏன்னா இது ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் போயிடுச்சு. அவனுக்கு படிக்கிறதுக்காக இதை அடிச்சுட்டு படித்தோம்னா நல்லா ஃபுல்லாக படிச்சிடலாம், ஒரு செமஸ்டரில் வந்து எந்த செமஸ்டரும் வைக்காம எழுதி தள்ளிடலாங்கிற மனநிலையில் மாப்பிள்ள ரெண்டு டோப்பை போட்டேன்னா நீ என்ன படிக்கிறியோ அது மட்டும்தான் மனசில் நிற்கும், வேற எதுவுமே நிற்காது. எதை நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம பண்ணுறோமோ அது மட்டும்தான் நமக்கு குறிக்கோளாக இருக்கும். இப்போ இந்த வந்து இந்த படிக்கணுமா அந்த புத்தகத்தை படித்து முடிச்சிடலாம், இல்லை வந்து நம்ம வேற ஏதாவது ஒரு செயலை செய்ய போகிறோமா அது மட்டுமே நிற்கும் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி தவறான நண்பர்களுடைய பழக்க வழக்கத்தால் தான் இந்த கஞ்சா போதைக்கு மாணவர்கள் அடிபடுறான். ஒரு பக்கம் கஞ்சாவை யூஸர் ஆரம்பிக்கிறான், யூஸராக ஆரம்பித்தவன் அவன் இன்னொருத்தன் ரெக்கமெண்ட் பண்ணுறான், அப்போ எனக்கும் வாங்கி கொடுன்னு சொல்கிறான். யூஸராக இருந்தவன் என்ன பண்ணுறான், இவனுக்கு வாங்கி கொடுக்கும்போது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குறான், அப்படியே ஒரு அஞ்சு பேருக்கு வாங்கி கொடுக்க ஆரம்பிக்கிறான். அப்புறம் இவன் சேல்ஸ் பண்ணா மாறுறான். இவன் சேல்ஸ் பண்ண நல்ல லாபம் பார்க்கலாம்னு சொல்லி இன்னொருத்தன் அவனை தூண்டி விடுவான். பத்து பேருக்கு இவன் விற்க ஆரம்பிக்கிறான். பத்து பேருக்கு விற்க ஆரம்பிக்கும் போது அந்த பத்து பேரில் ஒருத்தன் எம்எல்எம் கம்பெனி மாதிரி மாணவர்கள் யூசராக உள்ள போய் பயன்மானராக உள்ள போய் அவன் நாளைக்கு கஞ்சா வியாபாரியாக மாறுகிறான் என்பது மறுக்க முடியாத உண்மை. இது சிறையில் இருக்கும்போது இந்த செய்தியை சிறையில் இருந்த கஞ்சா பழக்கத்தாலையும் கஞ்சா புழக்கத்தாலையும் பாதிக்கப்பட்டு சிறைக்கு வந்திருந்த மாணவர்கள் சொன்னது. அவன் கஞ்சா மட்டும் பயன்படுத்தலை, கஞ்சா, எல்எஸ்டி, ஸ்னேக் பைட்டு, அதே போல் வந்து இந்த மெத்து, இது எல்லாமே நான் சிறையில் தான் கேள்விப்படுறேன். சிறையில் சொல்கிறான், ஆனால் என் டே என்ன தாண்டா அதில் இருக்குது, எப்படி என்ன தாண்டா பயன்படுத்தி, அதிகபட்சம் இந்த ரம்மு, ஜின்னு, ஓட்கா, இந்த ஒயின்னு இதுதான்டா கேள்விப்பட்டிருக்கேன், இது என்னடா இதில் என்னடா இருக்குன்னு கேட்கும்போது, அண்ணா எல்எஸ்டின்னு ஒன்று இருக்குண்ணே, மொத்தமே இவ்வளோ தானே இருக்கும், இதில் வந்து ஒரு சின்ன பீஸு ஸ்டாம்பு, அது வந்து ஒரு ஒரு ஆசிட் இருக்குண்ணே, அதை எடுத்து அது உள்ளே அடித்தோம்னா ஒரு மூணு மணி நேரத்துக்கு நம்ம தானே நம்ம உலகத்தில் ராஜா. சரி இது என்ன தான் எப்படி தான் இருக்கும்னா, உங்கள் பெட்ஷீட் இருக்கலானே, ஆமாம் இருக்குது. இந்த பெட்ஷீட் ஒரு பூ இருக்கா, ஆமாம் இருக்குது. இந்த பூ நம்மகிட்ட பேசணும். டே பெட்ஷீட் இருக்க பூ எப்படா பேசும் அப்படின்னா, ஆனால் பேசும்னே, பெட்ஷீட் இருக்கிற பூக்கிட்ட நம்ம பேசிக்கிட்டு இருக்கலாம், பூக்கிட்ட நம்ம பேசணும், அதான் இயற்கையான ஒரு பூ இருக்க, இந்த பூ நம்மகிட்ட பேசும். சரி இதை இதை போட்டு வண்டி ஓட்டலாமா, ஓட்டலானே, அப்படியே வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கிற சிக்னல் இருக்கலானே அது நம்ம மூஞ்சி முன்னாடி நிற்கும்னே அப்படிங்கிறாங்க. அப்போ எல்லாமே எக்ஸ்பெண்ட் ஆயிரும், உங்கள் கண்ணு வெளியே டக்குன்னு திறந்துரும், ஒரு உங்கள் மூளை வந்து பிரைட் ஆயிரும். இந்த இருமுகன் படத்தில் விக்ரம் வந்து ஒன்று அடிச்சுட்டு அப்படி மாறுவார்லனா அது மாதிரி மாறிடலானா, இப்படி தொடச்சி அடிச்சதுன்னா நரம்பு தளர்ச்சி வந்துடும், மூளை கெட்டு போயிடும். அதெல்லாம் போகும்னே, அது எங்களுக்கு தெரியும். கல்லூரி வரைக்கும் பயன்படுத்துவோம், படிக்கும்போது பயன்படுத்துவோம், எங்கள் சக நண்பர்களோடு போகும்போது பயன்படுத்துவோம், பப்புக்கு போகும்போது, பாருக்கு போகும்போது, பெண்களோடு இருக்கும்போது, கேர்ள் ஃப்ரெண்டோடு இருக்கும்போது, நாங்கள் அவுட்டிங் போகும்போது, நாங்கள் டேட்டிங் போகும்போது நாங்கள் பயன்படுத்துவோம். அப்புறம் என்ன ஆகும், எண்டிங் ஆயிரும். படிக்கிறதுக்காக மட்டும் கஞ்சா பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறது என்பது ஒரு சாக்கு. ஆனால் மாணவர்கள் பெரும்பாலும் தங்களுடைய பாலியல் ரீதியான தேவைகளுக்கு பூ பூர்த்தி செய்வதற்காக இந்த கஞ்சா போன்ற போதைப் பொருளை பயன்படுத்துகிறாங்க என்பதுதான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு. தங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ இல்லை தங்களுடைய காதலி கூடயோ வெளியே போகும்போது இந்த போதைப் பொருளை எடுத்துட்டு போயிட்டு அதில் உச்சமாக பார்க்கணும், ஒரு இது என் இதோட எண்டை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு அதுக்காக மட்டுமே முழுக்க முழுக்க இது பாலியல் ரீதியான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு, அதில் உச்சம் அடைவதற்கு இந்த கஞ்சா பயன்படுத்தப்படுகிறது என்பதுதான் இன்னைக்கு மாணவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கருத்து. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது, தமிழ்நாட்டில் கஞ்சா விளைவிக்கப்படலை, அது முழுமையாகவே தடுத்துட்டாங்க. ஏற்கனவே மரியாதைக்குரிய ஐயா டிஜிபியாக இருந்த சைலேந்திர பாபு இருக்கும்போது கஞ்சா வேட்டை one point zero two point ஜீரோன்னு போட்டு கஞ்சா வியாபாரத்தை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தினார். ஆனால் கஞ்சா விற்பனை அதிமுக ஆட்சியிலேயே முழுமையாக கஞ்சா உற்பத்தி தடை செய்யப்பட்டுச்சு. எங்கேயாவது ஒரு இடத்துல தெரியாம எங்கேயாவது ஒரு இடத்துல வைக்கலாம், ஆனால் மேக்சிமம் இல்லை. ஆனால் கஞ்சா எங்கிருந்து கொண்டு வரப்படுதுன்னா ஒரிசாவிலிருந்து, அதே போல திரிபுராவிலிருந்து, அப்புறம் ஆந்திராவுடைய மலைப்பகுதியிலிருந்து தான் இந்த கஞ்சா தமிழ்நாட்டுக்குள்ள வருது. பார்டரை தாண்டி தான் கஞ்சா வரணும், பார்டரை தாண்டாம கஞ்சா வர முடியாது. அதே போல தொடர் வண்டிகள், இப்போ சமீபத்தில் கூட படித்தோம், வட இந்தியாவிலிருந்து வந்த கூலி தொழிலாளர்கள், வட இந்திய தொழிலாளர்கள் கஞ்சா வந்து தொடர் வண்டியில் கடத்திட்டு வந்தாங்க. ஒரே ட்ரெயினில் கூட பத்து பேர் பிடிபட்டாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம படித்தோம். இதை சொன்னால் உடனே வந்து வடக்கன் சில கிண்டல் பண்ணுறாங்க, வேணும்னே வட இந்திய தொழிலாளர்களை வந்து அசிங்கப்படுத்துறதுக்காக சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே பத்திரிகை செய்தி இருக்கிறது. தமிழக தமிழகத்தில் கூடிய ரயில்வே துறையே வந்து அவங்களை கைது பண்ணாங்க, தமிழக காவல்துறையும் கைது பண்ணிருக்குது. சிறையில் நான் பல பேரை பார்த்தேன். வட இந்திய தொழிலாளர்கள் காலையில் டீ விற்கிறது, மாலையில் கஞ்சா விற்கிறது. அப்புறம் திருப்பூருக்குள்ள பனியன் கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடியவன் ஒரு நாள் போகிறான், ஒரு மாதத்தில் ஒரு தடவை போகிறான், ஊருக்கு போயிட்டு வரும்போது ஒரு பத்து கிலோ கொண்டு வரான். ட்ரெயினில் டிக்கெட் எடுக்க தேவை கிடையாது, அவன் டிக்கெட் எடுக்க மாட்டான், நேராக வரான், பத்து கிலோ விற்கிறான். பத்து கிலோ விற்றா அவனுக்கு ஒரு ஒரு சொற்ப தொகை கிடைக்குது, அதை வச்சு ஊருக்கு அனுப்பிச்சி விட்டுறான். இங்கே வாரம் முழுக்க வேலை பார்க்குறான். இப்படி வட இந்திய தொழிலாளர் மூலமாக, கஞ்சா வியாபாரிகள் மூலமாக ஆந்திராவிலிருந்தும் பிற மாநிலத்திலிருந்தும் தான் தமிழ்நாட்டுக்கு வருது. அப்போ இந்த எல்லையை டைட் பண்ணா, எல்லையில முழுமையான பரிசோதனையை நிகழ்த்தினா இந்த கஞ்சாவை முழுமையான தடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு சர்வசாதாரணமாக ஆன்லைன்ல இந்த கஞ்சா எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தெரியுது. கஞ்சாவை எதில் வச்சு பயன்படுத்தணும், இப்போ ஃப்ளேவர்னு சொல்றான், அதுக்கான அந்த சீட்டு நேரடியாக ஆன்லைன்லேயே வாங்கப்படுது, ஒவ்வொரு ஃப்ளேவரில் கிடைக்குது. அதில் இவன் கஞ்சாவை சுருட்டி சிகரெட்டு மாதிரியே தயார் பண்ணி வச்சு இழுக்கிறான். இவன் எங்கேயும் போக தேவையில்லை, எந்த ஸ்மெல்லும் இருக்காது, என்ன அடிச்சிருக்கான்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஒரு ராஜ போதையில், மரண போதையில் உள்ள கிடக்குறான். கல்லூரி படிக்க போயிருக்கான், படித்து முடிச்ச பிள்ளை வந்து பெரிய ஆளாக வரப்போகிறான் அப்படின்னு கனவுகளோடு இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இவன் கஞ்சா அடிச்சு அடித்து தன் உடலையும் கெடுத்து, மனதையும் கெடுத்து, மூளையும் நாசமாக்கி ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நாசமாக்குறான். அதே போல் இது எல்லாவற்றையோட உச்சபட்ச போதையாக சென்னையில் மட்டும் இல்லை, திருச்சியில் கிடைக்குன்றாங்க. ஒரு சின்ன பாம்பு, தாய்லாந்துலேருந்து பல்வேறு நாடுகளிலிருந்து கொண்டு வரப்படுது. ஒரு கண்ணாடி டப்பாக்கள் அடைச்சிருக்கிறான். அந்த பாம்பை நாக்கில் கொத்த விட்டு அதனுடைய விஷத்தை ஏற்றி ஒரு சாட்டு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாயாம். ஸ்னேக் பைட்டு, நாக்கில் பாம்பு, குட்டி பாம்பு, அதுக்கு வந்து போதையை கொடுத்துறானுங்க. அது போதையை கொடுத்தோன்னா அது விஷமாக மாறி அந்த போதை பாம்புடைய விஷத்தில் வந்து அதை கொத்தி அதை நாக்கில் வச்சு போடுறான். இதை கஞ்சாவும் பயன்படுத்தி இந்த ஸ்னேக் பைட்டையும் பயன்படுத்தினல சமீபத்தில் நம்ம நண்பருடைய தெரிஞ்ச ஒரு நண்பர் கோ கோவாவில் போய் இறந்து போயிட்டான். என்னடா திடீர்னு அவனுக்கு அட்டாக்கு, நல்ல உடற்பயிற்சி பண்ணுவான், ஜிம்முக்கு போவான், ஆரோக்கியமாக இருப்பான். ஆனால் கஞ்சாவையும் போட்டு ஸ்னேக் பைட்டையும் அடிச்சிருக்கிறான். டப்புன்னு ஹார்ட் அரெஸ்ட், ஹார்ட் அட்டாக் வந்து அந்த ஸ்பாட்ல இறந்து போயிடுறான். அப்போ ஒரு அதிதீவிர போதையை போதையை வந்து உடம்புக்குள்ள செலுத்தும் போது ரத்த ஓட்டம் அதிகரிக்குது. இப்போ நீங்கள் போதைப் பொருள் எல்லாமே அது எக்ஸ்பேண்ட் பண்ணுன்றான். வந்து பிரெயினை எக்ஸ்பேண்ட் பண்ணும், நம்ம நரம்புகளை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிவிடும், அவன் கண் திரையே வெளி வெளி எக்ஸ்பேண்ட் ஆயிருங்கிறான். அப்போ நிச்சயமாக வந்து ரத்த அழுத்த ரத்தம் வந்து உயர் ரத்த அழுத்தமாக மாறும். உயர் ரத்த அழுத்தமாக மாறும்போது ஏற்கனவே சின்ன சின்ன பிளாக்கோ ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா டப்புன்னு அவனுக்கு அட்டாக் வரணும் எல்லா வாய்ப்பு இருக்கிறது. இந்த கஞ்சா மரணத்தில் போய் தான் ஒருத்தனை விடும். கள்ளச்சாராயமோ கஞ்சாவோ மெத்தோ அவினோ ஹெராயினோ இல்லை ஹூக்காவோ இல்லை மெத்தப்பட்டமைனோ இல்லை ஐஸ் மெத்தோ எது ஒன்றோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியாம அங்க பயன்பாட்டில் இருக்க முடியாது. நிச்சயமா காவல்துறை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் தங்களுக்கான ஆட்களை வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல பயன்பாடு இருக்கும்போது சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அதே போல விற்கிற நபர்களும் காவல்துறைக்கு தெரிஞ்சுதான் வைப்பாங்க. ஆனா அந்த இடத்துல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுடைய அஜாக்கிரதை இல்லை பணம் வாங்கக்கூடிய அதிகாரிகளுடைய அலட்சியம், இதனால மட்டுமே இந்த மாணவர்கள் கஞ்சா பயன்படுத்துறாங்க. நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க, கஞ்சாவை உண்மையிலேயே ஒழிக்கணும்னு நினைக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்க, கஞ்சா இல்லாத தமிழ்நாடு, போதை இல்லாத தமிழ்நாடு உருவாக்கணும்னு நினைக்கக்கூடிய அதிகாரிகளும் இருக்காங்க. அப்படிப்பட்ட அதிகாரிகள் தான் இப்போ ரெய்டுக்கு போயிருக்காங்க, அதை நம்ம சொல்றோம். ஆனா தமிழ்நாடு முழுக்க கஞ்சா பயன்பாட்டில் இருப்பது, மாணவர்கள் மத்தியில் இருப்பது வெறும் கஞ்சானா கஞ்சா மட்டும் கிடையாது. கஞ்சா ஆயில், கஞ்சா சாக்லேட்டு, கஞ்சாவிலேயே பல விதமாக செஞ்சு வச்சுக்கிறான், நீ கண்டுபிடிக்கவே முடியாது. கஞ்சாவில் ஊறுகாய் செஞ்சு வச்சிருக்காங்க. கஞ்சா ஆயில் எடுத்துறது, கஞ்சா இலையை வாங்கிடுறது. நார்மலாக எலுமிச்சம்பழம் ஊறுகாய், ஊறுகாய் போடும்போது ஊறுகாய்க்கு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணுவோம். அதுக்கு பதிலாக அவன் கஞ்சா ஆயிலை ஊற்றிடுறான். அதுக்கு பதிலாக கருவேப்பிலைக்கு பதிலாக வந்து கஞ்சா இலையை பிடிச்சி போடுறான். அப்படியே ரெண்டு சப்பாத்தியை போடுறது, ஒரு சொட்டு ஊறுகாயை எடுத்து நக்கிறது, நக்கிட்டு அப்படியே இருக்கிறது. அதே விட மிக கொடுமையாக கஞ்சாவில் காரச்சோவு செஞ்சுருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தா தேடி பிடிச்சா கண்டுபிடிக்க, என்ன சார் இருக்குது காரச்சேவு சார், எங்கே சார் வாங்க? திருநெல்வேலி சாந்தி ஸ்வீட்ஸ் வாங்கினேன்னு சாம்மா. நல்லா சாந்தி ஸ்வீட் மாதிரி பேக் பண்ணி வச்சிருக்காங்க. இல்லை ஒரு வேறு ஒரு லாலா கடையோ ஒரு பேரை பேரை போட்டு பேக் பண்ணி வச்சிருக்காங்க. சாக்லேட் அள்ளி வாயில் போட்டால் ஆஹா அருமையாக இருக்குது, நல்ல மிளகு காரச்சேவு அப்படின்னா, சார் என்ன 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 என்னென்ன என்ன பண்ணணுன்றீங்க நீங்கள் அப்படின்னு அடுத்த அடுத்த செகண்ட் போயிடும். கஞ்சாவில் காரச்சேவு என்னென்ன வகையில் கஞ்சாவை பயன்படுத்து, அதாவது இதோட கொடுமையாக கருவேப்பிலை மாதிரியே வறுத்து வச்சுருக்காங்க. கருவேப்பிலை ஒரு அதான் இது இது சிறையில் அதிகமாக வந்து இந்த மாதிரியான இந்த கஞ்சாவில் காரச்சேவு, கஞ்சாவில் ஊறுகாய், கஞ்சாவில் வச்சு என்னென்ன பொருள் செஞ்சு வெளியவே பேக் பண்ணி வந்துடும்.
கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அவன் அதை ஊறுகாய் நக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருப்பான் ஒரு ரெண்டு நாளைக்கு போதையில். அது மாதிரி பல பயன்பாட்டில் கஞ்சா வந்திருக்கிறது. சாக்லேட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பேராபத்தானது. கஞ்சா சாக்லேட் வந்து சாதாரண ஒரு எட் ஒரு ஆறாவது படிக்கக்கூடிய பையனோ எட்டாவது படிக்கிற பையனோ அதை வாங்கி பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு பள்ளிக்கூடத்து வாசல்ல கஞ்சா சாக்லேட் விற்கப்பட்ட வட இந்தியர்கள் கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற செய்தியை படிக்கிறோம். பள்ளிக்கூடத்து வா கல்லூரி வாசல்ல கஞ்சா சாக்லேட் விற்கப்படுது அப்படிங்கிற செய்தியை படிக்கிறோம். இது தமிழ்நாட்டை ஒட்டுமொத்தமாக அடுத்த தலைமுறையுடைய மூளையும் அவனுடைய உடலையும் சிதைக்கக்கூடிய பேராபத்து நிகழ்து. தமிழ்நாடு அரசு இதுல மிகப்பெரிய ஒரு ஒரு வேட்டை நடத்தணும், ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்தால் மட்டும்தான் இதிலிருந்து அடுத்த தலைமுறையை காக்க முடியும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.